திருச்சிற்றம்பலம். குரு பெயர்ச்சி பலன்கள் வரிசையில் கும்பராசினருக்கான பலன்கள் என்னென்ன? காரியத்தை செயல்படுவதில் கவனம் செலுத்தும் கும்பராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பலன்களை தருமா? பார்க்கலாமா? இதுவரை மூன்றாம் இடத்தில் இருந்த குரு பகவான் இனி சுகஸ்தானத்திலே அமர்வதும் உங்களின் மறைவு ஸ்தானத்தை பார்ப்பதும் தடைகள் நீங்கி சுபீட்சம் பெற நல்ல வாய்ப்புகள் அமையும். இந்த குரு பெயர்ச்சி மூலம் இதுவரை குரு பார்வை பெற்ற இடங்களில் சிறப்பு பெற்ற நீங்கள் இனி உங்களின் மறைவு ஸ்தானமான அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதும் தடைப்பட்ட பல காரியங்கள் நடைபெற துவங்கும். குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி சுகமாக இருக்க குரு உதவி செய்வார். நீண்ட காலம் நீடித்து வந்த வழக்குகள் நல்ல முடிவை எட்டும். உங்களை ஏசியவர்கள் உங்களின் உறவுக்காக எதிர்நோக்கி இருப்பார்கள். குரு உங்களின் தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில் இல்லாமல் இருந்தவருக்கு நல்ல வேலைவாய்ப்பு தொழிலை ஏற்படுத்தி கொடுப்பார். குரு பகவான் வேலை தேடுபவருக்கு நல்ல வேலை கை நிறைய சம்பளத்தோடு கிடைக்கும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வேலையும் விரைவில் விசாவும் கிடைக்க வழிவகை உண்டாக்கி தருவார் குரு பகவான். வெளிநாட்டில் வேலை செய்பவருக்கு கூடுதல் ஊதியம் கிடைக்கவும் வேறு நிறுவனத்தில் கூடுதல் சம்பளம் கிடைக்கும் வாய்ப்புகளும் அமையும். உங்களின் ராசிநாதனின் மூலம் உங்களின் எதிர்கால நலன் சிறப்பாக அமையும். கொடுத்த இடத்தில் பணம் திரும்ப கிடைக்க நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் விரைவில் நிறைவேறும். அரசியலிலும் பொது வாழ்வில் உங்கள் செல்வாக்கு உயரும். கலைத்துறையினருக்கு நல்ல நிறுவனத்தின் மூலம் ஒப்பந்தங்கள் அமையப் பெறுவீர்கள். புதிய கடன் மூலம் பழைய கடன்களை நீக்கி நிம்மதி பெறுவீர்கள். பொருளாதாரத்தில் சீரான நடைமுறைகள் தொடர்ந்து உண்டாகும். பரிகாரமாக வியாழக்கிழமைகளிலே ராகுகால நேரத்திலே குரு பகவானுக்கு நெய் தீபம் இட்டு மஞ்சள் கலந்த அரிசியினால் அர்ச்சனை செய்து வர இந்த ஆண்டு முழுவதும் நற்பலன்கள் உங்களுக்கு கிடைத்தே தீரும். மேலும் இந்த குரு பயிற்சியின் போது வியாழக்கிழமைகளிலே சொல்ல வேண்டிய மகா மந்திரம்: செல்வ நெடுமாடம் சென்று சேன் ஓங்கி செல்வ மதிதோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்தில்லை சிற்றம்பலம் மேய செல்வன் கடலேத்தும் செல்வம் செல்வமே என்ற மகாமந்திரத்தை இருபத்தோரு முறை ஓதி வாருங்கள். நல்லதெல்லாம் உங்கள் வாழ்விலே நடத்தி தருவார் நமச்சிவாய பெருமான். ஓம் நமச்சிவாய.